ஒவ்வொருத்தருடைய டிரான்ஸ் பீப்புளுடைய லைஃபோட ஒரு பிரதிபலிப்பாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த டிரான்ஸ் பீப்புள் கம்யூனிட்டியில் நிறைய பேர் ரொம்ப ஒரு லோன்லியான லைஃப்பை தான் ரொம்ப ஃபீல் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எவ்வளவோ சாதிச்சிருந்தாலும்.
ஃபில்மி பீட் ஃபேன்ஸ் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே வித்தியாசமான கண்டென்ட்டோட வித்தியாசமான திரைப்படங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு ஒரு ரொம்ப நோட்வர்த்தியான ஒரு படம் இல்லையா, நேஹா.
கண்டிப்பாக.
இந்த படம் வந்து டிரான்ஸ் பற்றின ஒரு காதல் சம்மந்தப்பட்ட உணர்வுபூர்வமான படம். இந்த மாதிரி படங்கள் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை வந்து யார் பேசினா நல்லா இருக்குங்கும்போது தமிழ் நாட்டிலையும் சரி சென்னையிலையும் சரி சப் இன்ஸ்பெக்டராக நீங்கள் வந்து சாதிச்சது, ஒரு டிரான்ஸாக இருந்து நீங்கள் வந்து பல இடங்களை உங்களை பற்றி மீடியாவில் பேசப்பட்டது. இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நான் ரொம்ப வந்து கன்க்ராட்ஸ் சொல்லிக்கணும். ஏன்னா நேகா வந்து என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
ஓகே. ம்.
என்னுடைய கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 இயர்ஸாக வந்து நானும் நேகாவும் ரொம்ப எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி இந்த படத்துக்கு வந்து என்னை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி தான் கூப்பிட்டேன் என் ஃப்ரெண்டு, நீ எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
பட் நான் என்னோடய பிஸி ஷெடியூலுக்கு எப்படியாவது அவளை மோட்டிவேட் பண்ணணுங்கிறதுக்காக, அவளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக நான் வந்தேன். அண்ட் எஸ்பெஷலி அவகிட்ட நான் சொல்லியே வந்தேன், நான் எந்த இன்டர்வியூவும் கொடுக்க மாட்டேன், எதுவும் பேச மாட்டேன். பட் ஆனால் படத்தை பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலேயே ரொம்ப நான் இம்ப்ரெசிவ் ஆகிட்டேன். ஏன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு இது கான்செப்ட்.
ம்.
அதாவது இந்த நேகா செல்ஃபி கேர்ள் அப்படிங்கிற இந்த ஷார்ட் ஃபிலிமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய டிரான்ஸ் பீப்புளுடைய லைஃபோட ஒரு பிரதிபலிப்பாக இந்த படம் அமைஞ்சிருக்கு.
ட்ரூ.
ஏன் அப்படின்னா இந்த படத்தோட கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் 20 மினிட்ஸ் ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் ஆஸ் அ ஒரு டிரான்ஸ் உமனோடைய பர்சன் ஒரு லவ்வுக்கு எந்த அளவுக்கு டிசர்வ், அவங்க குவாலிஃபைடான பர்சன், ஏன் இந்த சொசைட்டியில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பிரதிபலிப்பாக அந்த படத்தில் நம்ம பார்த்தோம். ஸோ இங்கே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் video and audio plus supporting characters எல்லாமே. அண்ட் எஸ்பெஷலி என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நான் வந்து, ஏன்னா எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஆல்ரெடி மலையாளத்திலும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, அந்தரம் சொல்லிட்டு ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரியும் அவன் நல்ல சச் அ குட் கேரக்டர், நல்ல குட் ஆக்டர், நல்ல ஸ்வீட் பர்சன் அப்படிங்கும்போது என்னுடைய ஃப்ரெண்டை பற்றி எனக்கு ஆல்ரெடி தெரியும்.
ஓகே. ஓகே.
பட் இந்த படத்தோட கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கான்செப்ட், நல்ல ஒரு நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறதோட அந்த பீப்புள் நம்ம வாட்ச் பண்ணி எல்லாரும் அது சஜஷன் கொடுக்குறது இன்னும் நல்லாயிருக்கும்னு நான் ரொம்ப நினைக்கிறேன்.
ம்.
அண்ட் கண்டிப்பாக இந்த படம் வந்து அவார்ட் வின்னிங் ஷோ வரணுங்கிறத நான் ரொம்ப ஆசையாக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Thank you so much.
இப்போ வந்து டிரான்ஸ் வந்து நிறைய சாதனைகள் பண்ணுறாங்க இல்லையா, எல்லா துறையிலும் சாதனை பண்ணுறாங்க. நீங்கள் காவல்துறை அதிகாரியாக இருக்கிறதுனால இந்த கேள்வி கேட்குறேன். நீங்கள் சினிமாவில் பார்க்குற டிரான்ஸுக்கும் நேரில் உங்களுடைய கம்யூனிட்டியில் பார்க்குற டிரான்ஸுக்கும் இந்த மாதிரி குறும்படங்களில் உண்மையான அந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிஸ் ஆகுதுன்னு அவங்க ரொம்ப ஆழமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து லவ்ங்கிற ஒன்று மட்டும் கிடைக்கல, அதை லவ் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
கண்டிப்பாக அது ஆக்சுவலி எப்படின்னா லைஃப்பில் வந்து எல்லாமே ஃபுல்ஃபில்ட் ஆகிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ லைஃப்பில் வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கலாம், நம்ம பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கலாம், நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கலாம். தன்னோட பர்சனல் லைஃப்பில், ஒர்க்லேயே ஆகட்டும், இல்லை எஜுகேஷனில் ஆகட்டும், what ever maybe, இல்லை தனியாக இண்டிவிஜுவலான டேலண்டிங், ஆக்டிங், சிங்கிங், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவமான திறன் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறதுல வந்து தனிமைங்கிறது ரொம்ப மிகப்பெரிய கொடுமை. ஸோ அப்படிங்கும்போது எங்களுடைய இந்த டிரான்ஸ் பீப்புள் கம்யூனிட்டியில் நிறைய பேர் ரொம்ப ஒரு லோன்லியான லைஃப்பை தான் ரொம்ப ஃபீல் பண்ணி வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா எவ்வளவோ சாதிச்சிருந்தாலும். ஸோ அந்த வகையில் பட் நாங்களும் ஆஸ் அ ஒரு கேர்ளுக்கு ஈக்குவலான எந்த ஒரு வகையிலையும் நாங்கள் தகுதி இல்லாமல் போகிறது கிடையாது. எல்லாருமே டிசர்வ் it தான் அப்படிங்கிறத வந்து பிரதிபலிப்பிக்கக்கூடிய வகையில் தான் இந்த படம் இருக்கிறது. அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த உணர்வுகளை வந்து பார்க்கக்கூடியவங்க அனைவரும் சரி, மக்களும் சரி, இனி வரக்கூடிய, அதாவது இனி இன் ஃபியூச்சரில் இந்த மாதிரி கேரக்டரில் வச்சு ஃபிலிம் பண்ணக்கூடிய டேரக்டர்ஸ் அவங்க எல்லாத்துக்குமே நான் சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு விஷயந்தான். ஸோ அவங்களுக்கும் டேலண்ட் இருக்குது, அதை பயன்படுத்துங்க. ஸோ அவங்களுக்கும் திறமைகள் இருக்குது, அதை அங்கீகரிங்க அப்படிங்கிறத மட்டும் இந்த நேரத்தில் நான் எல்லாருக்கிட்டையும் ஜென்ரலாக சொல்லிக்கிறேன்.
உண்மையிலே பிரித்திகா, உண்மையிலே நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆழமாக பதிவு பண்ணது, ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தது மட்டும் அல்லாமல் இந்த டிரான்ஸ் கம்யூனிட்டிக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நீங்கள். உங்களுடைய சப்போர்ட் இன்னும் நிறைய மனமாற்றங்களையும் பல பல சாதனைகளும் எல்லாத்துக்கும் கொண்டு வரணும் எங்களோட ஆசை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஒன் இண்டியா சார்பாக, ஃபில்மி பீட் டீம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
Thank you, thank you so much.
Thank.